இந்திய பங்குச் சந்தையில் அரை மணி நேரத்தில் எப்படி 13 ரூபா சம்பாதிக்கணுன்றதை தான் பார்க்க போகிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ டோட்டலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிற அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 75 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ அதில் வந்து நான் யூஸ் பண்ணுற மார்ஜின் வந்து 63 சில்லறை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா ஸ்டாப்லஸ் வந்து 350 வச்சுருக்கேன். இப்போ நான் பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 525 ரூபாய்க்கு நான் 120 குவான்டிட்டி வாங்கியிருக்கேன். இப்போ அதனோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 63 சில்லறை வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த 350 ஸ்டாப்லஸை வந்து நான் சேஞ்ச் பண்ணுறேன். இப்போ 500 சேஞ்ச் பண்ணும்போது இப்போ பார்த்தீங்கன்னா டகர் ப்ரைஸ் வந்து 501 மாறுது. இப்போ அந்த ப்ரைஸை வந்து மாறும்போது பார்த்திங்கன்னா இப்போ நான் வாங்கின அமௌண்ட் டைம் பார்த்திங்கன்னா 9:15க்கு நான் வாங்கியிருக்கேன். இதே நான் ப்ராஃபிட் எடுத்துகிட்டு வெளியில் வர டைம் பார்த்திங்கன்னா 9:47 வந்திருக்கு. அப்புறம் அரை மணி நேரம் தான் ஆயிருக்கு. அந்த அரை மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா என்னோடய ப்ராஃபிட் வந்து 13 ரூபா. உங்களுக்கு சேஞ்ச் ஆகிறது அதிலே தெரியும் பாருங்கள். 13 ரூபா. நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.